Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வாராகி அம்மனுக்கான பதிவு கொடுத்திருந்தேன். வாராகி அம்மன் அந்த பதிவுல வந்து அடியேன் வாராகி அம்மன் ஆலயத்துக்கு போயிட்டு வாராகி அம்மனினுடைய பிராண பிரதிஷ்டை செய்யறதுக்கான பாக்கியம் எனக்கு வாராகி அம்மன் அருள் இருந்தாங்க. அதை அடியேன் செஞ்சுட்டு வந்தேன். உபாசகர் அவர் வந்து சில பிரசாதங்கள் கொடுத்திருந்தாரு. அந்த பிரசாதங்களை உங்களுக்கு நான் காமிச்சும் இருந்தேன். அதுல வந்து இந்த கருங்காலி கோர்த்த ஒரு மாலை, அதாவது கையில காப்பு கயிறாகவும் கட்டிக்கலாம், இல்லை கழுத்துலையும் கட்டிக்கலாம். இதை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது வந்து எப்பொழுதுமே இருக்கலாமா அப்படின்னு. தாராளமா இருக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் நம்ம கைகள்லையோ க கழுத்துலையோ இருக்கலாம். எந்த ஒரு தீட்டு திறக்கும் கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு மீண்டும் அதை வந்து மாத்திடணும். அந்த மாதிரி மாற்றும் பொழுது நீங்கள் நேரடியாக ஆலயத்துக்கு போயிட்டு மாற்றதா இருந்தாலும் அங்கே போயிட்டு புதுசாக பிரசாதம் வாங்கி நீங்கள் அங்கேயே கட்டிக்கலாம். இல்லைனாலும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சும் பயன்படுத்திக்கலாம். இப்படி அங்கே ஆலயத்தில் வாராகி அம்மனினுடைய ஒரு ஃபோட்டோ, வாராகி அம்மனினுடைய அருள் பெற்ற இந்த கருங்காலி காப்பு கயிறு, கருங்காலி மாலை நம்ம ஆன்லைன் ஷாப்பில் கூட இருக்குது, வேணும்னா வாங்கிக்கிங்க. வாராகிக்கு ரொம்ப பிரீத்தியானது இந்த கருங்காலி அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வத்தினுடைய அருளை நமக்கு பெற்று தரக்கூடியது இந்த கருங்காலி, சரிங்களா? இது வந்து அங்கே பிரசாதமாக தராங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகி அம்மனினுடைய மந்திரத்தை நாம தினம்தோறும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில எழுதணும் அப்படின்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய ஆஹ் உபாசகர் ஒரு புத்தகத்தையும் நமக்கு தராரு. அந்த புத்தகத்தை நாம எழுதி ஆலயத்துக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த புத்தகத்தை அவங்க வந்து அந்த வாராகி அம்மனினுடைய கும்ப கும்பாபிஷேகம் செய்யறாங்க இல்லையா, அப்போ அந்த நாமாக்கள் எழுதிய புத்தகத்தை வாராகி அம்மனுக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. அதுக்கு மேல வாராகி அம்மனை எழுந்தருள செய்வாங்க. இதற்காக நம்ம கிட்ட இந்த நாமாக்கள் எழுதி அனுப்பும்படி உபாசகர் ஐயா கேட்டிருக்காரு. உங்களுக்கு நீங்க வாராகி அம்மனை வழிபடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு நான் குருவையே காமிச்சிட்டேன், உபாசகரையே காமிச்சிட்டேன். அவர் கையால நீங்க வாராகி அம்மன் போட்டோ வாங்கிக்கலாம், அவர் கையால நீங்க வாராகி அம்மனுக்குரிய பிரசாதங்கள் வாங்கிக்கலாம், அவர் கையாலேயே நீங்க வாராகி அம்மனினுடைய மந்திரத்தை தினம்தோறும் எழுதுறதுக்கான புத்தகத்தையும் நீங்க வாங்கிக்கலாம். அந்த புத்தகம் எப்படி இருக்கும் இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன், கிளிப்பிங்ல போடுற பாருங்க. இதுதான் அந்த புத்தகம். இதுல வந்து எந்திரமும் கூட பதிச்சிருக்காங்க. இந்த எந்திரமும் கூட நம்ம வீட்டுல நீண்ட நாட்களுக்கு இருக்கக்கூடாது, நல்லதில்லை அப்படின்றதுனால ரொம்ப மெல்லிதான ஒரு எந்திரம். அதை வந்து குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள நாம அந்த எந்திரத்தை வீட்டுல வச்சிருக்கும் போது வாராகி அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால அந்த புத்தகத்திலேயே அந்த எந்திரத்தையும் அவர் பின் பண்ணியிருக்காரு. இந்த இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா வாராகி அம்மனுடைய மந்திரம், இதை நாம அந்த நோட்டு முழுக்க எழுதிட்டு விலாசம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த விலாசத்துக்கு நீங்கள் கொரியர் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி அனுப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல்கள் வாராகி அம்மனுக்கு போய் சேர்ந்துடும். அவங்க கும்பாபிஷேகத்தின் பொழுது பிரதிஷ்டை பண்ணி மந்திர பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க. இப்படி வாராகி அம்மன் நம்ம வீடு தேடி வரணும், அதாவது நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க வாராகி அம்மன், பல ரூபங்கள்ல நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. உங்களையும் வாராகி அம்மன் தேடி வரணும், நீங்க வாராகி அம்மனை முறையாக பூஜைகள் செய்யணும், வாராகி அம்மன் அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா ஆஹ் வாராகி அம்மன் அருள் பெற்ற உபாசகர் ஐயா அவர் தான் இப்போ உங்களுக்கு எல்லாமே குருவாக இருந்து வாராகி அம்மனினுடைய பிரசாதங்கள், திருவுருவ படங்கள் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. வேணும், பிரசாதங்கள் நமக்கு கிடைக்கணும், உங்களை வராகி அம்மன் தேடி வரணும் அப்படின்னா நான் கிளிப்பிங்கில் போடக்கூடிய இந்த விலாசத்துக்கு நீங்கள் போயிட்டு புத்தகங்கள், வராகி அம்மன் படம் இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு வந்துட்டு அந்த மந்திரத்தெல்லாம் எழுதிட்டு மீண்டும் அந்த விலாசத்துக்கு நீங்கள் கொரியர் பண்ணிடலாம். சரிங்களா? இதில் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கும். அந்த எண்ணுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னாலும் ஐயா வந்து உங்களுக்கு பிரசாதங்கள் அனுப்பி வைப்பார். சரிங்களா? உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு வீடு தேடி வரணும் அப்படின்னா, பிரசாதங்கள் வரணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய பிரசாதங்களை நீங்கள் அனுப்ப சொல்லுங்கள். பிரசாதங்களோட அந்த நோட்டும் வரும். அந்த நோட்டில் வாராகி அம்மன் மந்திரத்தை எழுதிட்டு மீண்டும் அதே விலாசத்துக்கு கொரியர் பண்ணிடுங்க. சரிங்களா? இன்னைக்கு வாராகி அம்மனினுடைய மீண்டும் ஒரு பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், வாராகி அம்மன் ஒரு குருவின் மூலமாக, ஒரு உபாசகரின் மூலமாக உங்கள் வீடு தேடி வரணும், முறையாக நீங்கள் பூஜை பண்ணணும், தொடர்ந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புங்க. இல்லைன்னா ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டு உங்களுடைய விலாசத்தை சொல்லி பிரசாதங்களை வாங்கிக்கோங்க. நாமாக்களை எழுதிட்டு, அதாவது மந்திரத்தை எழுதிட்டு மீண்டும் அதே விலாசத்துக்கு மந்திர புத்தகத்தை கொரியர் பண்ணிடுங்க. சரிங்களா? இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.